ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 19, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரகாசிக்கும் சூரியனை எவ்வாறு அதன் ஒளியை கொண்டே நாம் பார்க்க முடியுமோ, அதே போல பிரேமையின் திருவடிவமான இறைவனை பிரேமையால் மட்டுமே அடைய முடியும். தெய்வ பிரேமையை விட இந்த உலகில் விலைமதிப்பற்றது வேறு எதுவும் இல்லை. இறைவன் அனைத்து குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். எனவே அவனுடைய பிரேமையும் குணாதீதமானது, அதாவது குணங்களுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் மனித அன்பு குணங்களால் ஆளப்படுவதால் விருப்பு வெறுப்புகள் ஏற்படுகின்றன. பிரேமை என்பது வெகுமதி, பிரதிபலன் ஆகியவற்றை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. அத்தகைய எதிர்பார்ப்புகளை அடிப்படையாக கொண்ட பிரேமை ஒரு வியாபாரமாகி விடுகிறது. பிரேமை ஒரு வியாபார பொருள் அல்ல, கடன் கொடுத்து திரும்ப பெறுவதை போன்றதல்ல. இது தன்னிச்சையான வெளிப்பாடாகும். இப்படிப்பட்ட பரிசுத்தமான பிரேமை தூய்மையான இதயத்திலிருந்து மட்டுமே வெளிப்படும். பிரேமை என்பது ஒரு மாலுமியின் திசைகாட்டி போல இருக்க வேண்டும். திசைகாட்டியை எங்கு வைத்தாலும் அதன் முள் வடதிசை நோக்கியே இருக்கும். அதுபோலவே மனிதனின் அன்பு எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை நோக்கியே செலுத்தப்பட வேண்டும். அதுவே உண்மையான பிரேமை. அது இன்ப துன்பத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இதற்கு எனது, உனது என்ற வேறுபாடுகள் கிடையாது. பிரேமையை பிரேமையினால் மட்டுமே பெற வேண்டுமே அன்றி வேறு எந்த வழியிலும் அல்ல. தெய்வீக அருளுரை, ஜனவரி 14, 1995. பிரேமைக்கு பிறப்பு இறப்பு இல்லை, அது நித்தியமானது. இதயத்திலிருந்து உலக உணர்வுகள் அனைத்தும் நீக்கப்பட்டவுடன் அது பிரகாசிக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்.